உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய வேலையை கிராமம் மற்றும் பேரூராட்சி, நகரப்பகுதி, மாநகராட்சி பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதுதான் அதனுடைய பணி. அதற்கு அமைச்சராக இருந்தவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அப்பொழுதெல்லாம் அந்த பணியை செய்து தவற விட்டுவிட்டு இப்பொழுது கிராமத்துக்கு போய் கிராமத்தில் குடிநீர் இல்லை, சாலை இல்லை, மின்சாரம் இல்லைன்னா இதையெல்லாம் செய்வதற்கு தான் உங்களுக்கு உங்களுடைய ஆட்சியில உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பு கொடுத்தாங்க.
பல ஆண்டு காலம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 ஊராட்சிகளுக்கு தேர்தலே நடத்தாம இருந்த ஒரு சூழ்நிலை. 2006 திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சுமூகமான முறையில அந்த தேர்தலை நடத்திய பெருமை நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போதுதான். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வேண்டும், நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்று என்னுடைய தலைமையிலேயே ஒரு குழு அமைக்கப்பட்டு கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது நிறைவேற்றி அதை செயல்படுத்தி காட்டணும். தலை வரியையும் தலைமேல் வரியையும் முழுமையா நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் ரத்து செய்யப்பட்டுச்சு. தந்தை பெரியார் பேரில் சமத்துவபுரங்களை உருவாக்கணும். ஊரக பகுதிகளில் நமக்கு நாமே திட்டத்தை ஏற்படுத்தி தந்தோம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்னு ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து ஏறக்குறைய ஒவ்வொரு ஊராட்சிக்கும் 1 கோடி ரூபாய் அளவிற்கு நிதியை வழங்கி பல திட்டங்களை நாம் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். கான்கிரீட் வீடுகளை கிராமங்கள்ல கட்டி கொடுத்திருக்கிறோம். நூல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 2006ஆம் ஆண்டு 29,000 கிலோமீட்டர் நீளம் இருந்த ஊரக சாலைகள் 54,000 கிலோமீட்டராக அதிகரித்து கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவை பொறுத்த வரைக்கும் நான் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் 6,364 கோடி ரூபாய்க்கு சுழல் நிதி, வங்கி கடன், மானியத்தோடு கூடிய கடன் இதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டமா நானே நேரடியாக சென்று ஒவ்வொரு மகளிருக்கும் வழங்கியது என்பது மறக்க முடியாத ஒன்று. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 616 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அதே மாதிரி வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், இப்படி பல திட்டங்கள் என்னால் அடுக்கிக் கொண்டிருக்க முடியும்.